ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காலையில் சாப்பிட்றதுக்கு சூடான இட்லி. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு தொட்டுக்க சட்னி. அது அடுத்து அப்படியே இப்படி வந்தீங்கன்னா ஒயிட் ரைஸு. இதை நம்ம சாப்பிட்டே ஆகணும். இப்போ இல்லை, கரெக்டாக ஒரு பத்து மணிக்கா எனக்கு மட்டும்தான். அடுத்து சாப்பாட்டுக்கு ரசம், அப்புறம் கூட்டு கொத்தவரக்காய். அடுத்து வெயிலுக்கு மோருங்க. அடிக்கிற வெயிலுக்கு பீரே குடிக்கலாம், திட்டுவாங்க பொழுது, அதனால் மோர் தான் கலக்கி வச்சுக்கிறாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும் உதவும். அடுத்து பார்த்திங்கன்னா தயிர், மாம்பழம். இது என்னது? ரசம்பா பழுது. இதாங்க எனக்கு. இந்த பாருங்க, இந்த பழுது பச்சை மிளகா தான் எனக்கும். மீதி இந்த இட்லி, சட்னி, சாப்பாடு, இந்த ரசம், கூட்டு எல்லாம் அவங்களுக்கு, அவன் பையனுக்கு மட்டும்தான். அண்ணா சரிங்க, டைட்டாக மூடி வைங்க.